ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். தாமரை மேல் மின்னிடையாள் நாயகனை விண்ணகருள் பொன்மலையை பொன்னி மணிகொழிக்கும் பூங்குடந்தை போர்விடையை தென்னன் குறுங்குடியுள் செம்பவளக் குன்றினை மன்னிய தன் சேரை வள்ளலை.
தாமரை மேல் மின்னிடையால் நாயகனை விண்ணகருள் பொன்மலையை பொன்னி மணி கொழிக்கும் பூங்குடந்தை போர்விடையை தென்னன் குறுங்குடியில் செம்பவள குன்றினை மன்னிய தன் சேரை வள்ளலை. தாமரை மேல் மின்னிடையால் நாயகனை விண்ணகருள் பொன்மலையை பொன்னி மணி கொழிக்கும் பூங்குடந்தை போர்விடையை தென்னன் குறுங்குடியில் செம்பவள குன்றினை மன்னிய தன் சேரை வள்ளலை. தாமரை மேல் மின்னிடையால் நாயகனை விண்ணகருள் பொன்மலையை பொன்னி மணி கொழிக்கும் பூங்குடந்தை போர்விடையை தென்னன் குறுங்குடியில் செம்பவள குன்றினை மன்னிய தன் சேரை வள்ளலை.
மாமலர் மேல் அன்னம் துயிலும் அணி நீர் வயலாலி என்னுடைய இன்னமுதை எவ்வுள் பெருமலையை.
மாமலர் மேல் அன்னம் துயிலும் அணி நீர் வயலாலி என்னுடைய இன்னமுதை எவ்வுள் பெருமலையை. மாமலர் மேல் அன்னம் துயிலும் அணி நீர் வயலாலி என்னுடைய இன்னமுதை எவ்வுள் பெருமலையை. மாமலர் மேல் அன்னம் துயிலும் அணி நீர் வயலாலி என்னுடைய இன்னமுதை எவ்வுள் பெருமலையை.
கண்மதில் சூழ் கணமங்கை கற்பகத்தை மின்னை இருசுடரை வெள்ளறையுள் கல்லறை மேல் பொன்னை மரதகத்தை புக்குழியம் போரேற்றை மண்ணு அரங்கத்து எம்மாமணியை.
கன்னி மதில் சூர் கணமங்கை கற்பகத்தை மின்னை இரு சுடரை வெள்ளரியுள் கல்லறை மேல் பொன்னை மரதகத்தை புட்குழியம் போரேற்றை மன்னும் அரங்கத்தியம் மாமணியை. கன்னி மதில் சூர் கணமங்கை கற்பகத்தை மின்னை இரு சுடரை வெள்ளரியுள் கல்லறை மேல் பொன்னை மரதகத்தை புட்கொழியம் போரேற்றை மன்னும் அரங்கத்து எம்மாமணியை. கன்னி மதில் சோர் கணமங்கை கற்பகத்தை மின்னை இரு சுடரை வெள்ளரியுள் கல்லறை மேல் பொன்னை மரதகத்தை புட்கொழியும் போரேற்றை மன்னும் அரங்கத்து எம்மாமணியை.
வல்லவாழ் பின்னை மணாளனை பேரில் பிறப்பிலியை தொன்னீர் கடல் கிடந்த தோளாமணி சுடரை என் மனத்து மாலை இடவெந்த ஈசனை மன்னும் கடல் மல்லை மாயவனை.
வல்லவாய் பின்னை மணாளனை பேரில் பிறப்பிலியை தொன்னீர் கடல் கிடந்த தோலாமணி சுடரை எம் மனத்து மாலை இடவந்தை ஈசனை மன்னும் கடல் மல்லை மாயவனை. வல்லவாய் பின்னை மணாளனை பேரில் பிறப்பிலியை தொன்னீர் கடல் கிடந்த தோலாமணி சுடரை என் மனத்து மாலை இடவந்தை ஈசனை மன்னும் கடல் மல்லை மாயவனை. வல்லவாய் பின்னை மணாளனை பேரில் பிறப்பிலியை தொன்னீர் கடல் கிடந்த தோலாமணி சுடரை என் மனத்து மாலை இடவந்தை ஈசனை மன்னும் கடல் மல்லை மாயவனை.
வானவர்த்தம் சென்னிமணிச் சுடரை தன்கால் திரள்வலியை தன்னை பிறரெறியா தத்துவத்தை முத்தினை அன்னத்தை மீனை அரியை அருமறையை முன்னிம் உலகுண்ட மூர்த்தியை.
வானவர்த்தம் சென்னி மணிச்சுடரை தன்கால் திரள் வழியை தன்னை பிறரறியா தத்துவத்தை முத்தினை அன்னத்தை மீனை அரியை அருமறையை முன்னி உலகுண்ட மூர்த்தியை. வானவர்த்தம் சென்னி மணிச்சுடரை தன் கால் திரள் வழியை தன்னை பிறரறியா தத்துவத்தை முத்தினை அன்னத்தை மீனை அரியை அருமறையை முன்னி உலகுண்ட மூர்த்தியை. வானவர்த்தம் சென்னி மணிச்சுடரை தன் கால் திரள் வழியை தன்னை பிறரறியா தத்துவத்தை முத்தினை அன்னத்தை மீனை அரியை அருமறையை முன்னி உலகுண்ட மூர்த்தியை.
கோவலூர் மன்னுமிடை கழி எம்மாயவனை பேயலற பின்னும் முலையுண்ட பிள்ளையை.
கோவலூர் மண்ணும் இடைக்கழியம் மாயவனை பேயலரப் பின்னும் முளையுண்ட பிள்ளையை. கோவலூர் மண்ணும் இடைக்கழியம் மாயவனை பேயலரப் பின்னும் முளையுண்ட பிள்ளையை. கோவலூர் மண்ணும் இடைக்கழியம் மாயவனை பேயலரப் பின்னும் முளையுண்ட பிள்ளையை.
அள்ளல்வாய் அன்னமிரை தேர் அழுந்தூர் எழுஞ்சுடரை தென்தில்லை சித்திரகூடத்தென் செல்வனை.
அல்லல்வாய் அன்னம் இறைத்தே அழுந்தூர் எழுஞ்சுடரை தென் தில்லை சித்திரக்கூடத்து என் செல்வனை. அல்லல்வாய் அன்னம் இறைத்தே அழுந்தூர் எழுஞ்சுடரை தென் தில்லை சித்திரக்கூடத்து என் செல்வனை. அல்லல்வாய் அன்னம் இறைத்தே அழுந்தூர் எழுஞ்சுடரை தென் தில்லை சித்திரக்கூடத்து என் செல்வனை.
மின்னி மழை தவழும் வேங்கடத்தெம் வித்தகனை மன்னனை மாலிருஞ்சோலை மணாளனை பொல்நவிலும் ஆழிப்படையானை.
மின்னி மழைத்தவிழும் வேங்கடத்து எம் வித்தகனை மன்னனை மாலிருஞ்சோலை மணாளனை கொல்நவிலும் ஆழிப்படையானை. மின்னி மழைத்தவிழும் வேங்கடத்து எம் வித்தகனை மன்னனை மாலிருஞ்சோலை மணாளனை கொல்நவிலும் ஆழிப்படையானை. மின்னி மழைத்தவிழும் வேங்கடத்து எம் வித்தகனை மன்னனை மாலிருஞ்சோலை மணாளனை கொல்நவிலும் ஆழிப்படையானை.
கோட்டியூர் அன்ன உருவின் அரியை திருமெய்ய தின்னமுத வெள்ளத்தை இந்தளூர் அந்தணனை மன்னு மதில் கச்சி வேளுக்கையாளரியை மன்னிய பாடகத்தியம் மைந்தனை.
கோட்டியூர் அன்ன உருவின் அரியை திருமெய்யத்து இன்னமுத வெள்ளத்தை இந்தலூர் அந்தணனை மன்னும் அதில் கச்சி வேலிக்கையாளரியை மன்னிய பாடகத்து எம் மைந்தனை. கோட்டியூர் அன்ன உருவின் அரியை திருமெய்யத்தின் அமுத வெள்ளத்தை இந்தலூர் அந்தணனை மன்னும் அதில் கச்சி வேலிக்கையாளரியை மன்னிய பாடகத்து எம் மைந்தனை. கோட்டியூர் அன்ன உருவின் அரியை திருமெய்யத்து இன் அமுத வெள்ளத்தை இந்தலூர் அந்தணனை மன்னு மதில் கச்சி வேலிக்கையாளரியை மன்னிய பாடகத்து எம் மைந்தனை.
வெஃகாவில் உன்னிய யோகத்துறக்கத்தை ஊரகத்துள் அன்னவனை அட்டபுயகரத்தெம்மானேற்றை என்னை மனங்கவர்ந்த ஈசனை.
வெஃகாவில் உன்னியோகத்து உறக்கத்தை ஊரகத்துள் அன்னவனை அட்ட புயகரத்து எம்மானேற்றை என்னை மனம் கவர்ந்த ஈசனை. வெஃகாவில் உன்னியோகத்து உறக்கத்தை ஊரகத்துள் அன்னவனை அட்ட புயகரத்து எம்மானேற்றை என்னை மனம் கவர்ந்த ஈசனை. வெஃகாவில் உன்னியோகத்து உறக்கத்தை ஊரகத்துள் அன்னவனை அட்ட புயகரத்து எம்மானேற்றை என்னை மனம் கவர்ந்த ஈசனை.
வானவர்தம் முன்னவனை மூழிக்களத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை நென்னலை இன்றினை நாளையை.
வானவர்த்தம் முன்னவனை மூழிகலத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை நென்னலை இன்றினை நாளையை. வானவர்த்தம் முன்னவனை மூழிகலத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை நென்னலை இன்றினை நாளையை. வானவர்த்தம் முன்னவனை மூழிகலத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை நென்னலை இன்றினை நாளையை.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.